ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Michael Augustine பேசுகிறேன். என்னடா இவன் என்ன பேச போகிறான், என்னத்தை பேசிட போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நான் பேச போகிறது இன்றைக்கி திரைப்பட நடிகரும் சின்ன திரையில் வெள்ளித்திரையில் பிரபலமாகிய தம்பி பாலா அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். தம்பி பாலா அவர்கள் வெளிநாட்டிலேருந்து பணம் வாங்கிட்டு சம்பாதிக்கிறாரு. யாருக்கும் தெரியாமல் அந்நிய கூட்டணிலாம் வச்சுருக்காரு, பெரிய பெரிய இதெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்லிட்டு நிறைய ரூமர்லாம் வந்துட்டுருக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஒரு அளவுக்கு தான் எல்லாத்தையும் பொறுத்துக்க முடியும். ஒரு மனுஷன் உதவி செய்கிறாங்கன்னா உதவி செய்கிறவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும்னு அவசியம் இல்லை. உதவி செய்கிறவங்களுக்கு உபத்திரவமாச்சும் கொடுக்காம இருந்தால் அதுவே பெரிய விஷயம். ஆனால் தம்பி பாலா அவர்கள் ஏன் நிறைய நிறைய பேருக்கு நிறைய உதவி, என் கண்ணுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு நிறைய உதவி செஞ்சுருக்கான். சில விஷயங்கள் சொல்லலாம், சில விஷயங்கள் சொல்ல முடியாது. அது எதிர்ச்சியான விஷயங்களாக இருக்கலாம், சில விஷயங்கள் எதிர்ச்சி இல்லாமல் இருக்கலாம். அவன் இன்றைக்கி வந்து இன்ஸ்டாவில் எடுத்து போடுறான், அது வந்து அவனுடைய டெவலப்மெண்ட்டுக்காகவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து ப்ரமோஷனுக்காகவும் இருக்கலாம். ஏன்னா அவனை பார்த்து நாலு பேர் வந்து நாலு பேருக்கு உதவி செய்கிற ஒரு நோக்கமாக இருக்கலாம். எல்லா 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 சுச்சுவேஷனும் பாருங்கள். அவன் வந்து என் கண் எதிரில் நான் பாலாவை பார்க்கும்போது அமுதா கூட தான் பாலா வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிறப்ப அப்போது எப்போ எப்படி இருந்தானோ பாலா இன்றைக்கும் அதே மரியாதையோடையும் அதே அன்போடையும் இன்றைக்கும் பாலா அப்படி தான் இருக்கான். என் உதாரணத்துக்கு நடுவில் கொரோனா வந்துச்சு. கொரோனாவில் நாங்கள்லாம் வந்து மேடை கலைஞர்கள், திரைப்பட நடிகர்கள், கலைத்துறை சார்ந்த எல்லா வேலையும் நாங்கள் செய்வோம். டப்பிங்லேருந்து, படம் நடிக்கிறதுலேருந்து, காமெடி எழுது ஸ்கிரிப்ட் எழுதுறதுலேருந்து, சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் இன்றைக்கி நானும் படம் நடிச்சிட்டேன். இன்னும் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகாமல் அப்படியே இருக்குது. ஆனால் கொரோனா காலத்தில் ஏன் இதை சொல்ல வரேன்னா, கவர்மெண்ட் ஜாப் இருக்கவங்க எத்தனையோ பேர், நிறைய பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்கவங்க எத்தனையோ பேர் வீட்டுக்குள்ளேயே ஜாலியாக இருந்தாங்க. நான்லாம் வாடகை வீட்டில் இருந்து தனி குடித்தனம் போய் பயங்கரமாக கஷ்டப்பட்டு நான் நல்ல வேளை நான் தனியாக சிக்கிக்கிட்டேன்.
மிச்ச பேர் எல்லாம் சேஃபாக இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து, கொரோனா காலத்துலேருந்து பாலா எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கான் பர்சனலாகவே. நான் ஃபோன் அடித்தா, அண்ணா உங்களுக்கு என்னென்ன சொல்லுங்கண்ணே, என்ன வேணும் சொல்லுங்கண்ணே. நான் ரொம்ப அதிகமாகலாம் அவங்கக்கிட்ட எக்ஸ்போர்ட் பண்ணதில்லை. தம்பி என் தேவைக்கு இது வேணும் அப்படின்னு நானே நிறைய வாட்டி கேட்டிருக்கேன். அவனும் நிறைய வாட்டி கொடுத்துருக்கான். ஆனால் இதெல்லாம் அவன் வந்து இந்த கைக்கு கொடுக்கறது அந்த கைக்கு தெரியாமல் தான் செஞ்சுருக்காங்க. யார்கிட்டையும் போய் சொன்னதில்லை. அண்ணனுக்கு, Michael Augustine அண்ணனுக்கு நான் காசு கொடுத்துருக்கேன், அவருக்கு நான் உதவி பண்ணியிருக்கேன்னு வந்து எதுவும் பப்ளிசிட்டியும் பண்ணதில்லை. உண்மையாக பாலா என்றைக்குமே பாலா தான். அவன் வளரும் பொழுதும் சரி, வளர்ந்ததுக்கு அப்புறமும் சரி, அவன் என்றைக்குமே மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறதுல எல்லாருக்கும் ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு நல்ல சாப்பாடு சாப்பிட்ணும், நல்ல சைடிஷ் சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒருத்தவங்களுக்கு நல்லா வந்து வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா ட்ராவல் பண்ணணும், நல்லா வந்து உலகத்தை சுற்றி பார்க்கணும், அந்த மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும். பாலாவுக்கு என்ன சந்தோஷம்னா, மற்றவங்கள சந்தோஷப்படுத்தி அந்த சந்தோஷத்தை இவன் பார்த்து சந்தோஷப்படுறது தான் பாலாவோட மெயின் சந்தோஷம். எல்லா கலைஞர்களுக்கும் உரிய சந்தோஷம் தான் அது. அதுக்கு ஒரு படி மேலே போய் பாலா உதவி பண்ணி அந்த உதவி செஞ்சவங்களோட சந்தோஷத்தை, அவங்களோட ஆனந்த கண்ணீரை பார்த்து அந்த இவனும் வந்து மனசளவில் வந்து நிறைய இடத்துல ஃபீல் பண்ணுவான். ஆனால் வெளியே காட்டிக்க மாட்டான், ஜாலியாக இருக்க மாதிரியே இருப்பான். எல்லாம் உங்களுக்கு மட்டும்தான், நம்மளுக்கு மட்டும்தான் கண்கள் இருக்கா அழுகிறதுக்கு, மிச்சம் யாருக்கும் இல்லையா? பாலாவும் நம்மளை போன்ற ஒரு சாதாரண மனிதர். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் கடவுளுடைய படைப்பு. நம்ம வந்து எதையும் நம்மளை வந்து எழுதிக்க முடியாது. நம்மளுக்கு வந்து எல்லாருக்கும் பொதுவான இறைவன் என்ன எழுதுகிறாரோ அதுதான், அதன்படி தான் நடக்கும். நம்ம யாரையும் ஏமாற்றலை, யார் வயிற்றுல அடித்து நம்ம சாப்பிடல. நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம உழைக்கிறோம், நம்ம சந்தோஷமாக இருக்கோம். 4 பேருக்கு முடிஞ்சால் உதவும். ஏன் இயலாதவர்களுக்கும் முடியாதவங்களுக்கும் உதவி செய்யறது தப்பே கிடையாது. அவன் ஒன்றும் பெரிய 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 பணக்கார பசங்க கூட சேர்ந்து அவனுக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க. நான் ஓப்பனாக சொல்லுவேன், நான் பார்த்ததுலேருந்து ஒரு சிகரெட்டு பிடிக்க மாட்டான், தண்ணி கிண்ணி பழக்கம் கிடையாது, எல்லாக்கிட்டையும் டீசெண்டாக நடந்துப்பான். ஒழுக்கம், அதுதான் வந்து திருவள்ளுவர் சொன்ன மாதிரி ஒழுக்கம் உயிரிலும் ஓம்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி ஒரு ஒழுக்கமான பையன் தான் பாலா, நான் பார்த்த வரைக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு, அவனை நான் மீட் பண்ணி ஒரு 15 இயர்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு.
பாலா எனக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி அமுதா எனக்கு நாங்கள்லாம் வந்து அதெல்லாம் சொன்னால் போயிட்டே இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆரம்ப காலகட்டத்தில் நீங்கள் விஜய் டிவி பார்த்துருப்பீங்க. சீசன் ஃபஸ்ட்லேயே நான் வந்தேன். சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் பண்ணேன். அப்புறமேட்டு அசத்த போவது யார் சன் டிவிக்கு போயிட்டோம். இப்போ திருப்பி விஜய் டிவியில் சீசன் 9ல் வந்து ரன்னர் அப் பண்ணேன். இப்போ திருப்பி விஜய் டிவியில் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இது எல்லாமே இருக்குது. ஒரு கலைஞர்களுக்கு ஒரு கலைஞர் உதவுவது நியாயமான விஷயம். அதையும் மீறி பொதுமக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை பாலாவுக்கு அதிகமாக இருந்தது. அந்த ஆர்வம் அவனை மிக மிக இன்னும் அளவுக்கு அதிகமாக அந்த உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தை அதிகப்படுத்தியது. அவன் நினச்சிருந்தா அவன் வாங்குகிற காசில் அவன் லக்ஸரியான ஒரு வாழ்க்கை, தனக்குன்னு ஒரு ஃப்ளாட்டு, தனக்குன்னு ஒரு பெரிய இடம் வாங்கி அவன் வந்து ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் அவன் வீடு கட்டி வாழ்கிறதுக்குரிய எல்லா வந்து தகுதியும் பாலாவுக்கு இருக்குது. அவன் நினச்சா லக்ஸரி கார் வச்சுக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம். பேசுகிறவங்க பேசுகிறீங்களே, ஏன் பாலா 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 அவனோட மன உடைச்சலை ஏன் வந்து நீங்கள் இன்னும் மேலும் மேலும் அதிகரிக்கிறீங்க? ஒருத்தனை உதவி செய்யணுன்ற எண்ணத்தை கூட இப்படி நீங்கள் இது பண்ணுறீங்க, டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. உங்கள் ஊடகமும் உங்களுடைய வந்து யூடியூப் சேனலும் வளரணுன்றதுக்காக ஒரு வளரும் ஒரு மரத்தை நீங்கள் வெட்டாதீங்க. ஆனால் பாலா அப்படி கிடையாது, வாழை மரம் மாதிரி அவன் வளர வளர நீங்கள் வெட்டினாலும் அவன் வளர்ந்துட்டே தான் இருப்பான். ஆனால் எல்லாருக்கும் பொதுவாக ஒரு கருத்து சொல்கிறேன், தவறாக இருந்தால் நீங்கள் வந்து என்னை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னடா அப்படி சொல்கிறா அப்படின்னு. நீங்கள் வந்து யாருக்கும் வந்து நீங்கள் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கல, உதவி செய்ய மனம் இருந்தால் உதவி செய்யுங்க. பாலாபா வந்து ஜோக்கராக்கி நீங்கள்லாம் சுற்றி நின்று கை தட்டக்கூடிய அளவுக்கு பாலா வந்து காமெடி பண்ணுவான், நல்லா காமெடி பண்ணுவான், நீங்கள் கை தட்டுங்க, அது வேறு விஷயம். ஸோ அவனோட உண்மையான லைஃப்பில் அவன் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுறான். அவன் யாரையும் ஏமாற்றலை. அவன் சொந்த காசு சம்பாதிச்ச காசு என் கண் எதிரில் நிறைய பேர் கொடுத்துருக்கான். இது அமுதாவுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஏன் எனக்கும் கொடுத்துருக்கான். நான் ஒன்றும் பெரிய சம்பாரித்தேன், நான் இல்லைன்னு சொல்ல. எல்லாருக்கும் வாழ்க்கையில் சுச்சுவேஷன் ஏற்றம் இறக்கம் இல்லாத ஒரு மனுஷன் கிடையவே கிடையாது. எல்லாருக்குமே வாழ்க்கையில் அப்படி தான் கஷ்டப்பட்டு தான் நாங்களாம் மேலே வந்தோம். ஸ்பீக்கர் பாக்ஸ் தூக்கி தான் நான் வந்து மிமிக்ரி ஒரு 10 நிமிஷம் கேப் கொடுப்பாங்க கச்சேரியில். அந்த ஸ்பீக்கர் பாக்ஸ் தோளில் சுமப்பேன். ஏன் அந்த 10 நிமிஷம் கேப் மிமிக்ரிக்காக. அப்படி தோளில் சுமந்து 17 வயசுலேருந்து கஷ்டப்பட்டு போராடி வந்தோம்னா இந்த Michael Augustine. உங்களுக்கு சாதாரணமாக தெரியல, நாங்கள்லாம் வந்து போராளிகள், கலை போராளிகள். இன்றைக்கி மட்டும் இல்லை, என்றைக்கும் போராடினே இருக்கோம். ஜெயிப்போம், ஜெயிச்சதுக்கப்புறமும் போராடுவோம்.
ஆமாம், அதனால் பாலா ஒரு அற்புதமான தங்கமான மனிதன். அந்த நல்ல மனசை யாரும், அவன் வந்து ஒரு கண்ணாடி மாதிரி, அந்த கண்ணாடியை ஒரு லைட்டாக சின்ன ஒரு கீறுபட்டாலும் சுக்கு சுக்காக உடஞ்சிரும். அதை வந்து யாரும் உடைச்சிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவனை என்கரேஜ் பண்ணலனாலும் பரவாயில்ல, டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. அவனுடைய உதவணுன்ற தன்மையை தயவுசெய்து யாரும் கெடுக்க வேண்டாம். அதுக்கான இடத்தையும் நீங்கள் பிடிக்க வேண்டாம்னு தயவுசெய்து சொல்லிக்கிறேன். என்னோடய பதிவில் ஏதாவது அதிகமாக பேசியிருந்தால், ரொம்ப ஓவராக பேசியிருந்தால் தாராளமாக உங்கள் கமெண்ட்ஸில் நீங்கள் தெரிவிக்கலாம் என்னோடய சேனல்லேருந்து. பாலா, கங்க்ராச்சுலேஷன் பாலா. நீ எந்த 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 இடத்துல இருந்தாலும் கடவுள் எப்போவுமே எல்லார் கூடயும் இருப்பார், உன் கூடயே இருப்பார். என்ன, God bless you, all the best, congratulation. மேலும் உன்னோட பணிகள், உன்னோட உதவும் பணிகள் மென்மேலும் வளர இந்த அண்ணனுடைய வாழ்த்துக்கள். நன்றி பாலா. நாங்கள் எல்லாம் இருக்கோம், கவலைப்படாத. எல்லாருக்கும் நன்றி. Thank you.
ஃபேனை போடுறா.